வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். போன வீடியோவில் கட் ஆகிடுச்சு ஒரு ஃபோன் வந்தால. டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
நான் சொன்னேன்டா பாப்பா சொல்லு.
பேசினு என்னன்னா, சின்ன வயசில் குறுப்பில் இருப்போம். எங்கள் அப்பா அடிக்கடி ஒருத்தர் சொல்லுவார், என்ன?
பள்ளத்த வீடு மட்டும் மாட்டி சொல்லு.
ஆமாம், அதாவது எங்கள் வீட்டிலேயே வெளுத்து அடி வாங்கினது யார் தெரியுமா? எங்கள் அப்பா கிட்ட. யார் அப்பா கிட்ட அடி ஜாஸ்தி வாங்கினது?
சூப்பா வந்து அப்பா பாபு.
யார்? சூப்பர் உதயம். அடி பின்னி எடுத்துருவார். என்ன மாதிரி யாரும் அடி வச்சு அடி வாங்கிட மாட்டாங்க எங்கள் அப்பா கிட்ட. அந்த கட்டத்தை அடிப்பார், மண்டையில் வாயில் உதட்டலாம் ரத்தம் கிழியும். ஏன்னா அந்தளவுக்கு நான் கரெக்டாக பண்ணேன். காத்தாடி விடாதுன்னா காத்தாடி விடுவேன், பம்பரம் இல்லைன்னா பம்பரம் விடுவேன். காத்தாடி, பம்பரம், கோலி, கில்லி, எனி டைம் குப்பை மூட்டிலேயே தான் கிரிக்கெட் விளையாடிட்டு இருப்பேன். மொத்தம் சேர்த்து நைட்டு வெளு வெளுன்னு வெளுப்பார். அப்போ எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மா கிட்ட சொல்லுவார், ஏ சாவித்திரி, ஏ பாபு நம்பாத, சோறு போட மாட்டான், சோறு போட மாட்டான், அவன் நம்ம வீட்டை விட்டு தெருத்திடுவான் அப்படின்னு சொல்லியிருந்தார் எங்கள் அம்மா எங்கள் அப்பா.
அப்பா அப்பா பாப்பா அப்பா சொல்லு.
ம் எனக்கு வந்து
சப்போட்டை போட்டு வேணாம்.
டெய்லி நைட்டு சாப்பாடு கிடையாது எனக்கு. சாவித்திரி சாப்பாடு போடாத, பசி அப்படியே கொடலை புரட்டும். ஆனால் கடைசி காலத்தில் எங்கள் அப்பா யார் பார்த்துன்னு தெரியுமா? யார் பார்த்துங்க அப்பாவை?
நீ
என்னன்னா வாங்கி இந்த அப்பாவுக்கு சொல்லு.
ம் சாம்பா இட்லி, பால் பெண்ணு,
சாம்பார் இட்லி, பால் பேணி, மார்கண்டம், பொங்கல், ஆனியன் ரவா தோசை.
ரவா.
அவர் வந்து டாக்டர் சொன்னார், என்னன்னா டாக்டர் கொடுக்கக்கூடாதுன்னாரோ எல்லாத்தையும் நான் கொடுத்தேன். சாம்பார் இட்லி ரொம்ப கொடுக்காதீங்க, நான் கொடுப்பேன்.
ஆ ஆ அப்பா டைபட்.
பால் பேணி, சர்க்கரையில் இனிப்பு. டைப்பர் மாட்டினது யார் அப்பாவுக்கு? பீ துவைச்சது யார்?
நீ
அதாவது என்ன சொல்கிறது, யாரை நம்ம வந்து வெறுக்கிறோமோ கடைசியில் அவங்க தான் நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்க. ஆனால் இது வரைக்கும் சத்தியமாக கடவுள் மேலே சத்தியமாக எங்கள் பையனை, என்னுடைய பையனை ஒரு அடி கூட நடிச்சது கிடையாது.
ஆ போட சுத்தம் பாபு.
பவுட்ரு போட்டு அந்த மோஷன் போட்டாலும் சுத்தம் பண்ணல எங்கள் அப்பாவுக்கு.
பாபு சுத்தம்.
அது இப்போ உனக்கு யார் பண்ணுறது? யார் சேவ் பண்ணுறது உனக்கு? யார் பண்ணுறது சொல்லு, யார் பண்ணுறது? நான் பண்ணுறேன். என்னை போய் செத்து போன்றான்.
நான் சொல்லல பாப்பா.
சத்தியமா இப்போ கொண்டாத்து முன்னாடி சொன்னான், பாபு நீ செத்து போன்னு
நான் நான்
சொன்னாங்க. சத்தியமாக சொன்னான் அவன், பாபு செத்து போ, பாபு செத்து போ. எப்பா எங்கள் அப்பா வந்துட்டாருங்க. ஏங்க பாருங்க, இவனை எங்கள் அப்பா மாதிரியே இருக்கான், ரொம்ப பயமாக இருக்குங்க. ஏ அம்மா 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 பார்க்காத பார்க்காத மாதிரி அப்பா எழுந்து வந்துட்டார் உயிரோட. போதும் விடு. அவர் நல்லா அனுபவிச்சுட்டு ஒரு 89 90 வயசு செத்து போயிட்டார். நம்மளாம் அவ்வளோ இருக்க மாட்டாங்க. அந்த 100 இப்போ நான் 55 வயசு ஆகுது, இன்னும் 10 வருஷம் இருந்தாலும் பெரிய விஷயம் இப்போ ட்ரெண்டில். சரி ஓகே பாய், குளிக்க போன சொல்லு. ம்
ஐயோ
ரைட்.